டைரக்டர் சங்கர் சார் வந்தோன்னா சிகரெட்டை போட்டு இப்படி ஆஃப் பண்ணிட்டார். இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் ஒரு படத்தில் நடிச்சுட்டு ரெண்டாவது படத்தில் டைரக்டர் வந்தாருன்னா கால் மேலே கால் போட்டு இப்படி சிகரெட்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க. அவர் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் டைரக்டர் சார் வந்தாருன்னா டைரக்டர் வர, டைரக்டர் வர, நான் அப்புறம் பேசுகிறேன், அப்புறம் பேசுகிறேன் அப்படின்ட்டு போயிட்டார். எப்படி மரியாதை கொடுக்குறாங்க பாருங்களேன். அதுதான் வந்துட்டு இதை நான் வந்து கேப்டன்ட்டையும் பார்த்துருக்குறேன். இயக்குனர் அப்படின்னா அந்த அந்த மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ரஜினி சார்கிட்ட பார்த்துருக்குறேன், கேப்டன்கிட்ட பார்த்துருக்குறேன், அஜித் சார்கிட்ட பார்த்துருக்குறேன். அந்த காரில் வந்து ஷார்ட்டு முடிஞ்ச உடனே ப்ரொடக்ஷனில் இருந்து சேர் கொண்டு வந்து ரஜினி சாருக்கு போட்டாங்க. அப்போ ரஜினி சார் வந்து அந்த ப்ரொடக்ஷனில் சொன்னாங்க, சார் இங்கே வாங்க அப்படின்னா. ப்ரொடக்ஷன் நம்மெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பாய் அப்படிம்போம். பட் அவர் வந்து என்னென்னா, சார் இங்கே வாங்க அப்படி சார்னு கூப்பிட்டாரு. இங்கே வாங்க அப்படின்னாரு. என்ன ஒரு சேர் போடுறீங்க? இல்லை சார் உங்களுக்கு சேர்னு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் நடிகராக தெரியலையா உங்களுக்கு, அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு சேர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாரு. அந்த ரெண்டு சேர் வந்ததுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரையும் அந்த சேரில் உட்கார வச்சதுக்கப்புறம் தான் அவர் அந்த சேரில் உட்கார்ந்தார். அவர் ரஜினி சார் காரில் இருக்கார். சார் கதவை திறந்தார். சார் கையை பிடிச்சி நான் அழுதேன் சார். ஏன்னா எப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணாலும் விஜய் எப்படி இருக்கான்னு தான் சார் கேட்பாங்க. சார் கையை பிடிச்சி சார் எப்போ ஃபோன் பண்ணாலும் விஜய் எப்படி இருப்பான்னு கேட்பீங்களே, இனிமேல் யார் சார் கேட்பீங்கன்னு நான் கேட்டோம். நான் அழுதேன். நான் அழுத உடனே சார் அழுதுட்டார். இன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டாராக அவர் இருக்காருன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா வந்து அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, அடுத்தவங்ககிட்ட வந்து எப்படி பேசணும், எப்படி பழகணும், அடுத்தவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் தான். ஏன்னா சிலர் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லி பட்டத்தை வந்துட்டு அவங்க நாங்கள் வச்சுக்கிறோம் போய்க்கிறோம் அப்படிங்கெல்லாம் இன்டர்வியூலாம் கொடுத்தாங்க. எங்கள் அப்பா சட்டையை பையன் போடுறது இல்லையா அப்படிலாம் சில நடிகர்கள்லாம் இன்டர்வியூலாம் கொடுத்தாங்க. சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் வந்து சும்மா ஒன்றும் வர்றது கிடையாது.
நான் ஒரு தடவை சொன்னா
கண்ணா பண்ணிங்க தான் கூட்டமா வரும்,
100 தடவை சொன்ன மாதிரி.
சிங்கம் சிங்கலா தான் வரும்.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம். Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சார் சொல்லுங்கள்.
சார், சூப்பர் ஒன் ரஜினி இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நம்ம சேனலில் சிறப்பான ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்றதுக்காக நம்ம சேனல் சார்பாக பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார். முதல் கேள்வியாக ரஜினி அவர்களிடம் நீங்கள் பழகின அனுபவம், அதாவது முதல் முதல்ல அவருடைய அனுபவம், பழகிய அனுபவம் எப்படி உங்களுக்கு வந்தது, என்ன மாதிரி டிஸ்கஷன்லாம் பண்ணியிருக்கீங்க அந்த டைமில்?
முதன் முதலாக நான் வந்து ரஜினி சாரை வந்து பார்த்தது வந்து தர்மதுரை ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
நான் வந்துட்டு 1988 91 அடையாறு திரைப்படக் கல்லூரியில் இயக்குனர் பிரிவில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம். அப்போ நாங்கள் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஷூட்டிங் வந்து காட்டுவாங்க. அப்போது சிவாஜி கார்டனில் வந்துட்டு போரூர் தாண்டி சிவாஜி கார்டனில் தர்மதுரை ஷூட்டிங் நடந்தது. நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். நாங்கள் வந்து இயக்குனர் பிரிவில் உள்ளவங்க, நடிகர் பிரிவில் உள்ளவங்க, ஆக்டிங் கோர்ஸில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 20-30 பேர் அங்கே போயிருந்தோம். என் கூட வந்து பருத்திவீரன் சரவணன்லாம் வந்தார். அப்புறம் அவர் வந்து ஆக்டிங் ஸ்டூடெண்ட்டு. இயக்குனர் பிரிவில் உள்ளவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ நாங்கள்லாம் போயிருக்கப்போ தர்மதுரை ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் இருந்தார். சரியாக நல்லா நினைவு இருக்கிறது, சரியாக மதியம் ஒரு 3:30 3:30 மணிக்கு அப்போ வந்துட்டு எங்கள் ப்ரொஃபஸர் வந்து அங்கே போய் சொல்கிறாரு, டைரக்டர்கிட்ட போய் சொல்கிறாரு. அதே மாதிரி வந்துட்டு டைரக்டர் வந்து ரஜினி சார்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னோடனே அவர் வந்துட்டு ஷார்ட்டு முடித்தோடனே ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் வாங்க அப்படின்னாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சார் வந்து அவரும் வந்து திரைப்படக் கல்லூரியில் வந்துட்டு ஆக்டிங் படித்தவர். அப்போ வந்து அடையார் திரைப்படக் கல்லூரி வந்து லேட்டாக தான் ஆரம்பித்தாங்க. அவர் படிக்கும்போது இங்கே சென்னை மவுண்ட் ரோடில் வந்து திரைப்படக் கல்லூரி இருந்துச்சு. ஸோ அவரும் ஒரு இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டுங்கிறதுனால பொதுவாகவே வந்து நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம்னா நம்ம ஊருக்காரங்க வந்தாங்கன்னா ஒரு பாசம் வரும். அவரும் வந்து திரைப்படக் கல்லூரி மாணவருங்கிறதுனால அந்த இயற்கையாகவே அந்த பாசம் வந்தோடனே டக்குன்னு கூப்பிட்டாரு. கூப்பிட்டோன்னே எல்லாருமே வந்து கேட்டார். நாங்கள் ஒரு 20-30 பேர் இருந்தோம், 27 பேர் இருந்தோம், சரியாக ஒரு 27 பேர் இருந்தோம். எல்லாருடைய பேரையும் கேட்டு என்ன படிக்கிறீங்க என்னன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார். தனித்தனியாக யார்கிட்டையும் பேர் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருமே வந்துட்டு இன்ஸ்டியூட்லேருந்து வந்திருக்கீங்களா, வாங்க, சரி இப்போ பாருங்கள் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாங்க, இப்படி தான் வந்து கேட்பாங்க பொதுவாக. பட் இவர் வந்து தனித்தனியாக எல்லாருடைய பேரையுமே வந்து அவர் வந்து கேட்டு என்ன படிக்கிறீங்கிறதெல்லாம் கேட்டு, அதெல்லாம் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து கேட்கணும்னு அவசியமே கிடையாது. பட் கேட்டார். கிட்டத்தட்ட எங்கள் கூட வந்து ஒரு 25 மினிட்ஸ் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு சந்திப்பு. அதன் பிறகு வந்து நான் வந்து சந்திக்கவே இல்லை. 90க்கு அப்புறம் நான் வந்து அவரை வந்து சந்திக்கவே இல்லை. அதன் பிறகு வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன் வந்து சிவாஜி படம் வந்து பண்ணாங்க. அப்போ அதில் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு போலீஸ் கேரக்டர் அதில் வந்து கொடுத்தாங்க. எனக்கு வந்து இங்கேருந்து டிக்கெட் போட்டு அதாவது டில்லி தாண்டி ஜதல்பூர்னு ஒரு ஏரியாவில் ஷூட்டிங்கு. நாங்கள் வந்து ஷூட்டிங் போயிருக்கிறோம். I think 2007 அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு லேட்டாக ஃப்ளைட் லேட்டு, நாங்கள் போகிறோம். போயிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த ரஜினி சார் வீட்டுக்கு வந்து விருந்துக்கு வருவாங்க, அந்த ஸ்ரேயா மேடம் வீட்டிலேருந்து. அந்த ஷாட் எடுத்தாங்க. கார் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறது, அந்த பேண்டு வாசித்து மேலதாளம்லாம் போட்டு அவங்கள வீட்டுக்குள்ளே வரவேற்று வீட்டுக்குள்ளே விருந்து வைக்கிற மாதிரி அந்த சீனு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ வந்துட்டு நாங்கள் போனது கொஞ்சம் லேட்டு. நாங்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ளே உள்ளே உட்காந்துருந்தோம். இப்போ ரஜினி சார் வந்து, நான் வந்து இப்படி உட்காந்துருக்கேன், எனக்கு முன்னாடி ஒரு 3 நடிகர்கள் இப்படி உட்காந்துருந்தாங்க. ரஜினி சார் எங்களுக்கு பின்னாடி இப்படி வந்தார். வந்தவுடனே இந்த 3 பேரும் எந்திரிச்சிட்டாங்க. நான் கவனிக்கலை, நான் வந்து இந்த பக்கமாக உட்காந்துட்ருக்கேன், அவர் கிராஸ் பண்ணாங்க, நான் கவனிக்கலை, நான் மட்டும் உட்காந்துட்ருக்கேன், அவங்க 3 பேரும் எந்திரிச்சிட்டாங்க. அவர் கிராஸ் பண்ணி போயிட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்படி வந்தார். இப்போ இவங்க 3 பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க, நான் மட்டும் அப்படி எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு சார் வணக்கம் சார். வணக்கம் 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 வணக்கம், வேலை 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 இருக்கா அப்படின்னாரு. ஆமாம் சார், ஷூட்டிங் தான் சார் வந்தோம். விஜி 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 எப்படி இருக்காப்ல அப்படின்னா எனக்கு புரியலை அவர் சார் யாரை கேட்குறான்னு. அதுக்குள்ளே ஷார்ட் ரெடின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போயிட்டு ஷார்ட்டு முடிச்சுட்டு நேரடியாக திரும்ப என்கிட்ட வந்தார். விஜி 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 எப்படி இருக்காப்ல அப்படின்னாரு. சார் கேப்டன் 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 எப்படி இருக்கார் அப்படின்னாப்ல. சார் சார் நல்லா இருக்காப்ல சார். சார் நான் கேப்டன் நான் பார்த்துருக்குறேன் அவங்கள, நான் கேப்டன் கூட பார்த்துருக்கேன். நீங்கள் அவரோட இருக்கிற ஒரே நடிகர் நீங்கள் தான் இல்லை, வேறு யாருமே இல்லைல்ல அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படின்னு. சார் அவங்கள பார்த்தீங்களா நான் படிச்சிருக்கிறேன், நான் புக்கிலெல்லாம் படிச்சிருக்கிறேன் அப்படின்னா. டைரக்டர் சார் வந்தார், சிகரெட் குடிச்சிட்டு இருந்தார். அப்போ சிகரெட் சார் குடிச்சிட்டு இருப்பார். டைரக்டர் சங்கர் சார் வந்தோன்னா சிகரெட்டை போட்டு இப்படி ஆஃப் பண்ணிட்டார். இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் ஒரு படத்தில் நடிச்சுட்டு ரெண்டாவது படத்தில் டைரக்டர் வந்தாருன்னா கால் மேலே கால் போட்டு இப்படி சிகரெட்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க. அவர் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் டைரக்டர் சார் வந்தால் டைரக்டர் வர டைரக்டர் வர நான் அப்புறம் பேசுகிறேன் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்ட்டு போயிட்டார். எப்படி மரியாதை கொடுக்குறாங்க பாருங்களேன். அதுதான் வந்துட்டு இதை நான் வந்து கேப்டன்ட்டையும் பார்த்துருக்குறேன். இயக்குனர் அப்படின்னா அந்த அந்த மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ரஜினி சார்கிட்ட பார்த்துருக்குறேன், கேப்டன்கிட்ட பார்த்துருக்குறேன், அஜித் சார்கிட்ட பார்த்துருக்குறேன். ஸோ அவர் போயிட்டார். திரும்ப ஷார்ட் முடிச்சோன்னே திரும்ப வந்து நேராக வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார் சார். ஸோ நான் சார்கிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவரை வந்துட்டு அந்த சிபிஐ வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது வீட்டில் வந்து அந்த ஷாட்லாம் எடுத்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பச்சைப்பாஸுக்கு காலேஜுக்கு ஏத்தால ஜார்ஜ் ஸ்கூல்னு ஒரு ஷூட்டிங். அதில் வந்து ஓப்பனிங் சீன், அதை வந்து இயக்குனர் வந்து சங்கர் சார் எல்லாருமே சொன்னாங்க, இதுதான் படத்தோட ஓப்பனிங்கு, நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணுறீங்க, காரில் கூப்பிட்டு வரீங்க, இதுதான் சீனு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு அம்பாசிடர் காரில் நான் தான் சாரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வருவேன். அப்போ நான் சார்கிட்ட சொல்கிறேன், சார் நான் வந்து திருநெல்வேலி நேட்டிவ், நான் வந்துட்டு காலேஜில் படிக்கும் போதெல்லாம் உங்கள் படத்துக்கு வந்து போலீஸில் அடி வாங்கிக்கிட்டு நான் வந்துட்டு படம்லாம் பார்த்துருக்கேன். தளபதி இதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஷோ ஓப்பனிங் ஷோ படம் பார்க்கும்போதெல்லாம் போலீஸில் அடி வாங்கி நம்ம டிக்கெட் எடுத்து நான் படம் பார்த்தேன் சார். இன்றைக்கி வந்து சார் இந்த படத்தில் ஓப்பனிங் சீனில் நான் உங்கள் கூட நடிக்கிறேன் சார், ரொம்ப thanks sir அப்படின்னு. ஏன் ஏன் எனக்கு ஏன் thanks சொல்கிறீங்க, டைரக்டருக்கு thanks சொல்லுங்கள், அவர் தான் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் அவர் கூட அந்த காரில் வந்து இருந்தேன் நான். அந்த ஷார்ட் அப்படி எடுக்கும்போது 3.5 மணி நேரம் ஆச்சு காரில் வந்து வர்றது. நான் ஓப்பனிங் எடுத்த உடனே டயலாக் அதான், பத்திரிக்கைக்காரங்க இருக்காங்க, ப்ரெஸ்காரங்கெல்லாம் இருக்காங்க, உங்களை இப்படியே கூப்பிட்டு போனால் தமிழ்நாடே கொந்தளிக்கும், அதனால் நான் உங்கள் ஃபேஸை கவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகமுடி ஒன்று போடுறது போட்டு அவரை கார்லேருந்து இறக்கி ஜெயிலுக்குள்ளே கூட்டு போகிற மாதிரி இது ஷாட்டு.
எனக்கு தெரிஞ்சு நிறைய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மூஞ்சில் துணியை போடும்போது என்ன பண்ணிடுவாங்க, டூப் போட்டுக்குங்கன்றவாங்க. பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் அவங்க பாடி ஷேப்பில் இருக்கிற ஒரு டூப்பை போட்டு, சார் மூஞ்சி தான் தெரிய போகிறதில்ல சார், ஏன் என்னுடைய ஷேப்பில் இருக்கிற ஒருத்தரை போட்டு டூப் போட்டு பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவர் அதை சொல்லவே இல்லை. ஏன்னா அது கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அதை எடுத்தாங்க. அந்த முகமுடியை போட்டு அதில் போட்டு அவரை கூட்டு போகிறது, அப்போ வந்து கல்லை தூக்கி எறிவாங்க, தக்காளியை தூக்கி எறிவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஷாட்டு வந்து அவ்வளோ ஒரு 2000 பேர் ஒரு கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டில் வந்து அது கிட்டத்தட்ட காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதை வந்து வேறு எந்த ஒரு நடிகரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ நான் வந்து ஒரு 1:05க்கு பிரேக் விட்டாங்க. அந்த ஷாட்டுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சார்கிட்ட சொல்கிறேன், சார் உங்கள்கிட்ட தனியாக பேசணும். ஏன் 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 அப்படின்னாரு. இல்லை சும்மா சார் அப்படின்னு. சாப்பிட்டுட்டு பேசலாமே அப்படின்னாரு. அந்த வீட்டில் அண்டர் கிரவுண்டில் ஒரு ரூம். அப்போ சார் வந்து அங்கே கீழே போய் சாப்பிட போயிட்டார். அந்த ரூமுக்கு சாப்பிட போயிட்டார். நாங்கள்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். அதில் மணிவண்ணன் சார், வடிவுக்கரசி அம்மா, விவேக் சாரு, அவங்க பட்டிமன்றம் இவங்க ராஜா சார் எல்லாருமே இருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் சாப்பிட்டு முடித்தோன்னே ஒருத்தர் நேராக வர்றாரு. சார் உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னாரு. என்ன? ரஜினி சார் உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னா. நல்லா கேட்டுக்கிட்டீங்களா, என்னைய தான் கூப்பிட்றாரா, உங்களை தான் கூப்பிட்றாரு அப்படின்னோடனே நான் அப்புறம் மேலேருந்து கீழே அண்டர் கிரவுண்டில் போனேன். அண்டர் கிரவுண்டில் போனோடனே டோர் லாக் ஆகிருக்கு. நான் டோர் தட்டினேன். சார் அப்படின்னு குரல் கொடுத்தோடனே கதவு திறந்தான் இருக்குது அப்படின்னாரு. அப்படி சொன்னால் மட்டும் இல்லாமல் அவர் சீட்டில் இருந்து எந்திரிச்சு வந்துட்டார். வந்து கதவை வந்து ஓப்பன் பண்ணிட்டு வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு அவரே வந்து உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. உள்ளே கூப்பிட்டு போனோன்னே அவர் உட்காந்துட்டார். உட்காருங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பரவாயில்ல சார் நிற்கிறேன் சார் நான் அப்படி கையை கட்டினேன். கையை எடுங்க அப்படின்னாரு. இல்லை சார் இது என்ன ஸ்கூலா, நான் என்ன வாத்தியாரா, கையெல்லாம் கட்டாதீங்க, கையை எடுங்க அப்படின்னாரு. உட்காருங்க அப்படின்னாரு. இல்லை சார் பரவாயில்ல சார் உட்காருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அப்படி நுனியில் சேர் நுனியில் உட்காந்தேன். நல்லா உட்காருங்க அப்படின்னு சொல்லினோன்னே அப்புறம் நல்லா உட்காந்தோடனே கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் நான் அவர் கூட பேசிகிட்டு இருந்தேன். அதாவது அவருக்கு தேவையே இல்லாத, அவருக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் அவர் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காரு. அதாவது அதுதான் சூப்பர் ஸ்டார் அவர். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நான் சொன்ன, அந்த காரில் ஷூட்டிங் எடுக்கும்போது நான், சண்முகராஜன் சார், ரஜினி சார், அந்த காரில் வந்து ஷாட்டு முடிஞ்சோடனே ப்ரொடக்ஷனில் இருந்து சேர் கொண்டு வந்து ரஜினி சாருக்கு போட்டாங்க. அப்போ ரஜினி சார் வந்து அந்த ப்ரொடக்ஷனில் சொன்னாங்க, சார் இங்கே வாங்க அப்படின்னா. ப்ரொடக்ஷன் நம்மெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பாய் அப்படிம்போம். பட் அவர் வந்து என்னென்னா, சார் இங்கே வாங்க அப்படி சார்னு கூப்பிட்டாரு. இங்கே வாங்க அப்படின்னாரு. என்ன ஒரு சேர் போடுறீங்க? இல்லை சார் உங்களுக்கு சேர்னு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் நடிகராக தெரியலையா உங்களுக்கு, அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு சேர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாரு. அந்த ரெண்டு சேர் வந்ததுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரையும் அந்த சேரில் உட்கார வச்சதுக்கப்புறம் தான் அவர் அந்த சேரில் உட்கார்ந்தார். அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேன். அதை அவர் கூர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்கள், ஆனாலும் பொறுமையாக இருந்து கேட்காரு பாருங்க. கிட்டத்தட்ட 2007 இன்றைய வரைக்கும் நான் அவருடன் வந்து ஆக்சுவலாக வந்து அவருடைய நட்பு எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இன்னைய வரைக்கும் நான் அவரோட வந்து ஒரு நட்பில் இருக்கிறேன். வந்து ஃபோன் பண்ணுவேன், தீபாவளி, பொங்கல், அவருடைய பர்த்டேக்கு, நியூ இயருக்கு எல்லாருக்குமே எல்லா நாளுமே நான் நல்ல நாளில் ஃபோன் பண்ணுவேன். அவங்க பிஏ வந்து ஃபோன் எடுப்பாங்க. ஆனால் வந்துட்டு என்னென்னா பிஸியாக இருப்பார் சார். பட் நைட்டு 10:30 மணி 11 மணிக்கு அவர் லைனில் வருவார். அவரே வந்துட்டு காலைல ஃபோன் பண்ணியிருந்தேங்க, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், பொங்கல் வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள், நியூ இயர் வாழ்த்துக்கள் அவர் சொல்லுவார். இப்போ வந்து அதுதான் சூப்பர் ஸ்டார் அவர். இப்போ என்னை மாதிரி எத்தனை பேர் அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அவ்வளோ பேரையும் வந்து அவங்க நோட் பண்ணி வச்சு அவங்கள பேருக்கும் அவர் வந்து ரிப்ளை கொடுக்கறதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நிறைய இன்னைய வரைக்கும் நான் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு நட்பில் இருக்கிறேன். முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, கேப்டனுடைய அந்த மறைவுக்கு வந்து என்கிட்ட தான் அவங்க வந்து முதல்ல ஃபோன் பண்ணாங்க. சுப்பையா அண்ணன்னு சொல்லிட்டு ரஜினி சாரோட கூடயே இருக்கிறவர். காலையில் ஒரு 8:30 மணி இருக்கும் ஃபோன் பண்ணாங்க. அப்போ சார் வந்து நாகர்கோயிலில் ஷூட்டிங்கில் இருக்காப்புல வேட்டையன் படத்துக்காக. இந்த மாதிரி தகவல் நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம், அது உண்மையா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சுப்பையா அண்ணன் கேட்டாங்க. ஆமாண்ணா அது உண்மைதான் அப்படின்னு. நான் அப்போ கேப்டன் வீட்டில் இருக்கிறேன். ஒரு நிமிஷம் சார் பேசுகிறாங்கன்னா அப்போ சார் வந்து ஏன்னா அது உண்மைதானா நியூஸ் அப்படின்னு சார் கேட்குறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மீடியாக்காரங்க வந்து அதுக்கு முன்னாடியே நிறைய வந்து பொய்யான பிரபகண்டாலாம் வந்து பண்ணி வச்சுட்டாங்க ஒரு சில மீடியாஸ். அப்போ சார் வந்து கேட்குறாரு, ஏங்க உண்மைதானா கன்ஃபார்மா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. நான் சொன்னேன் ஆமாம் சார் கன்ஃபார்ம் தான் சார் அப்படின்னு. அப்படியா, சரி, எப்போ இந்த இது பண்ணுறாங்க அது எதுவும் தெரியுமா அப்படின்னாரு. இல்லை சார் நான் மதியமாக நான் சொல்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி மதியம் ஒரு பிரேக் டயத்தில் 1:30 மணிக்கு சுப்பையா அண்ணன் திரும்பவும் லைனில் வந்தாங்க. லைனில் வந்தோன்னே எப்போ பண்ணுறாங்க, என்ன எங்கே வச்சு இது பண்ணணும்னா, அப்போ நான் சொன்னேன் இப்போ அட் ப்ரெசண்ட்டு கட்சி ஆஃபீஸில் தான் இருக்குது, நாளைக்கு 4 மணிக்கு மேலே கட்சி ஆஃபீஸில் தான் வந்து அடக்கம் பண்ணுறாங்க. எதுனாலும் நைட்டு நான் ஒரு 9:30 10க்கு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன் அப்படின்னோடனே சரி அப்படின்ட்டாப்புல. அப்புறம் ஒரு 6:30 மணி இருக்கும், 6:30 7 மணி இருக்கும், சுப்பையானந்த் திரும்ப லைனில் வர்றாரு. சார் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாரு, நாங்கள் நாகர்கோயிலேருந்து சென்னை வந்துட்டோம், நீங்கள் நைட்டு கரெக்டாக டைமை சொல்லி, ஏன்னா ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணிட்டாரு ரஜினி சார் கேப்டனுக்காக. அப்போ நைட்டு நான் திரும்ப ஒரு 10 மணிக்கு மேலே சொல்கிறேன் சார், நான் 10:30 மணிக்கு மேலே சொல்கிறேன், நாளைக்கு தீவுத்திடலில் மாதிரி அடக்கம், தீவுத்திடலில் வச்சுட்டு இங்கே வந்து 4 மணிக்கு மேலே கட்சி ஆஃபீஸில் வந்து இது பண்ணுறோம் அப்படின்னோடனே காலையில் கரெக்டாக வந்து வீட்டில் இருந்து கிளம்பும்போது எனக்கு சுப்பையா அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு, நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் வந்துட்டு பாதி தூரத்தில் வரும்போது நாங்கள் எந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா உள்ள தீவுத்துவரில் கார் வந்துச்சு. கார் வந்தோடனே என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ரஜினி சார் காரில் இருக்கிறாரு. அந்த சமயம் பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபைட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து ஒரு 200 பேர் வந்து ஃபைட் மாஸ்டர்ஸு, ஃபைட்டர்ஸு எல்லாமே வந்துட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போது வந்து 200 பேருங்கிறது கொஞ்சம் டிலே ஆகும், குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷமாக ஆகும். அப்போ என்கிட்ட வந்து சொன்னோன்னே நான் ஓடுறேன். நான் ஓடி ரஜினி சார் காரில் இருக்கார், சார் கார் கதவை திறந்தார். சார் கையை பிடிச்சி நான் அழுதேன் சார். ஏன்னா எப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணாலும் விஜய் எப்படி இருக்காருன்னு தான் சார் கேட்பாங்க. சார் கையை பிடிச்சிட்டேன் சார், எப்போ ஃபோன் பண்ணாலும் விஜய் எப்படி இருப்பான்னு கேட்பீங்களே, இனிமேல் யார் சார் கேட்பீங்கன்னு நான் கேட்டோம். நான் அழுதேன். நான் அழுத உடனே சார் அழுதுட்டார். நல்ல மனிதர் சூப்பர் ஸ்டார். அப்புறம் நான் சார் இந்த மாதிரி ஃபைட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் காரில் வெயிட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் ஃபைட்டர்ஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே அப்புறம் நான் சாரை கூப்பிட்டு நான் போனேன். நான் எப்போ ஃபோன் பண்ணாலுமே வந்து சார் வந்து கேட்பாங்க, விஜய் எப்படி இருப்பாப்புல, விஜய் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு கேப்டனோட வந்து ஒரு நல்ல பாண்டிங்கில் இருந்தாப்புல. ஏன்னா 2 தடவை வந்து கேப்டனை பார்க்க வீட்டுக்கு வந்தாப்புல. அதில் நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா அப்படியே வீட்டில் வந்து பார்த்துட்டு பேசிட்டு போயிட்டு திரும்ப வந்துட்டு கன்னத்திலலாம் தடவி கொடுப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங். நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது கேப்டனு, இது வந்து பாபா ஷூட்டிங் நடக்கும்போது இது டெல்லி கணேசன் நாங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், நான் ஒரு மலையாள படம் மம்முட்டி சார் படம் போக்கிரி ராஜான்னு ஒரு படம் நடிக்கும்போது டெல்லி கணேஷ் சார் நாங்கள்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை என்கிட்ட பரிமாறினார். அப்போ சொன்னார், பாபா ஷூட்டிங் நடக்கும்போது கேப்டனு, ராதாரவி அண்ணன், சந்திரசேகர் அண்ணன் எல்லாருமே, சரத் சார் எல்லாருமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு கேப்டன் வந்து, அண்ணா நம்ம வந்து கலை நிகழ்ச்சிக்கு போகிறோம்ண்ணே, சிங்கப்பூர் மலேசியா போகிறோம்ண்ணே, நீங்கள் வரணும்ண்ணே அப்படின்னு தான் வந்து சொன்னாரே தவிர, ஏன்னா அது ஒரு கமாண்டிங், அது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அது ஒரு நடிகர் சங்க தலைவர். ஸோ வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து சொன்னார். ரஜினி சார் நீங்கள்லாம் போகிறதா இருந்தால் நான் வந்துடுறேன் அப்படின்னு சார் சொன்னார். இந்த மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் வந்து கேப்டன்கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லி டெல்லி கணேசன் சொன்னாங்க. அதே மாதிரி மலேசியாவுக்கு போகும்போது எல்லாருக்குமே சிங்கப்பூர் டு மலேசியா வந்து ஃப்ளைட்டு போடும்போது இல்லை இல்லை நான் உங்களோட வேன்லேயே வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரஜினி சார் எல்லாருமே வந்து வேனில் தான் வந்து போயிருக்கிறாங்க. அப்போது Rajini sir, Kamal sir, captain எல்லாருமே ஒரு வேனில் போயிருக்கிறாங்க. இப்படி வேனில் போய் மாறி கீறி போகும்போது ரஜினி சாரோட அந்த பெட்டி வந்து மிஸ் ஆயிடுச்சு.
அப்போ மலேசியாவில் இவங்க இருக்கும்போது இது வந்து நம்ம அம்மா கிரியேஷன் சிவா சார் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், எல்லாரும் போய் ரூமில் போய் அகாமடேட் ஆகிட்டாங்க போல இருக்கு, ஒருத்தர் மட்டும் டவலை கட்டிக்கிட்டு அங்கே இங்கே நடந்துட்டு இருந்தாரா. இவர் பார்த்தாரு ரஜினி சார். அப்போது போய் கேப்டன்கிட்ட வந்து ட்ரெஸ் இருக்கும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரஜினி சார் சொன்னார். என்ன சார் ஆச்சு அப்படின்னா, இல்லை இல்லை இந்த மாதிரி ஏதோ பெட்டி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னோடனே அப்புறம் வந்து சிவா சார் வந்து கேப்டன்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு, ரஜினி சார் வந்து பெட்டி மிஸ் ஆயிடுச்சு ட்ரெஸ் இல்லைன்னொன்னே டக்குன்னு ஒரு புது வேஷ்டி புது சட்டை அவருக்குள்ள ட்ரெஸ்ஸை எடுத்து, நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மலேசியா நிகழ்ச்சியில் வந்து கேப்டனுடைய அது சட்டை லூஸாக இருக்கும், சட்டையும் வேஷ்டியும், கேப்டனுடைய அந்த வேஷ்டி சட்டையை தான் அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் எதை பற்றியுமே யோசிக்காமல் போய் வாங்கிட்டு வாங்க, அவர் ட்ரெஸ்ஸு வச்சுருப்பார். ஏன்னா நம்மளாக இருந்தோம்னா என்ன பண்ணுவோம்னா, சரி போய் கடையில் போய் ஒரு புது ட்ரெஸ் வாங்குவோம் அப்படிங்கிறதான் நமக்கு தாட் வரும். பட் அவர் அப்படி கிடையாது, போங்க விஜிட்ட போங்க நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், வேஷ்டி சட்டை வச்சுருப்பார். ஸோ அதுதான் வந்து சூப்பர் ஸ்டார். இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டாராக அவர் இருக்காருன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா வந்து அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, அடுத்தவங்ககிட்ட வந்து எப்படி பேசணும், எப்படி பழகணும், அடுத்தவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் தான். ஏன்னா சிலர் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லி பட்டத்தை வந்துட்டு அவங்க நாங்கள் வச்சுக்கிறோம் போய்க்கிறோம் அப்படிங்கெல்லாம் இன்டர்வியூலாம் கொடுத்தாங்க. எங்கள் அப்பா சட்டையை பையன் போடுறது இல்லையா அப்படியெல்லாம் சில நடிகர்கள்லாம் இன்டர்வியூலாம் கொடுத்தாங்க. சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் வந்து சும்மா ஒன்றும் வர்றது கிடையாது. பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து பணம் வருது, வசூல் வருது அப்படிங்கிறது ஒரு காரணத்துக்கு மட்டுமே வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை கொடுக்கறது கிடையாது. அவர் எப்பேற்பட்ட மனிதர், எப்பேற்பட்ட தன்மை உள்ளவர், அதெல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்து வசூலெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து அவர் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து இன்னைக்கு இந்தியாவில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அமிதாப் பச்சன் சொல்கிறோம். அந்த அமிதாப் பச்சன் சாரே வந்து இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்னு அவர் ஒத்துக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களை வந்து ரஜினி சார் ஒத்துக்கணும் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது. நீங்கள் வந்து அந்த பட்டத்துக்கு ஏன் உங்களுக்குன்னு ஒரு பட்டத்தை கொடுத்துட்டா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் போய்கிட்டு இருக்க வேண்டியதானே. உடனே நாங்கள் சூப்பர் ஸ்டாராக வர முடியாதா போக முடியாதா, அது சில குவாலிட்டி இருக்குது. சூப்பர் ஸ்டார் அப்படின்னா ஒரு குவாலிட்டி இருக்குது. அந்த குவாலிட்டி எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் ரஜினி சார்கிட்ட மட்டுமே இருக்குது. அதனால தான் நம்ம அவரை வந்து சூப்பர் ஸ்டார்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அது டிசம்பர் 12 அவருக்கு வந்து பிறந்த நாள். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். இந்த Recent Voice யூடியூப் மூலமாக ரஜினி சாரை வந்து வணங்குகிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து 8.5 கோடி பேர் இருக்கிறாங்க, உலக அளவில் நிறைய கோடி தமிழர்கள் இருக்காங்க. பட் நான் இன்னைக்கு ரஜினி சாரோட வந்து பழகிட்டு இருக்கேன். ஏன்னா நட்புன்னு சொல்ல முடியாது, பழகிட்டு இருக்கேன். ஏன்னா நட்புன்னா நண்பர் ஆயிரும். நான் வந்து எனக்கு வந்து நான் அவர்கிட்ட வந்து பழகிட்டு இருக்கிறது ஆண்டவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அதை நான் அந்த ஆண்டவனுக்கு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.